இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னாக்கா, கேழ்வரகு வச்சு ஒரு களி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். அப்புறம் அதால் வந்து கூழும் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து களி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரெண்டுமே நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு கப்பு நான் வந்து ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். முளைக்கட்டின மாவு, பயிறு மாவு இருந்துச்சு, சாரி முளைக்கட்டின கேழ்வரகு இருந்துச்சு. அதை எடுத்து போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவுலேருந்து ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அதே அளவுக்கு இப்போ ஒரு கப்பு எடுத்தோம்னாக்கா 1.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 1.5 1.75 கூட ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே கரைக்கிறதுனால என்னால் சரியாக கரைக்க முடியல. நான் சுத்தமாக கரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 1.5 1.75 வரைக்கும் நம்ம ஊற்றிக்கலாம் தண்ணி. நல்லா ஊற்றிட்டு நல்லா உப்பெல்லாம் கரைக்கிற மாதிரி கட்டி இல்லாமல் நான் கரைச்சிக்கிறேன். விஸ்கு வச்சு கரைச்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ நான் அதை அடுப்பில் வச்சு டைரெக்டாக காய்ச்சிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் விஸ்கு வச்சு ஓரளவு கட்டி விழுவாமல் இருக்கிற வரைக்கும் விஸ்கு வச்சுட்டு அப்புறமா நான் ஸ்பேச்சுலா வச்சு நான் வந்து கிளறிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவு மிதமாக வெந்துருச்சா? இப்போ பாருங்கள், இன்னுமே வந்து கட்டி பிடிக்காது. இப்போ ஸ்பேச்சுலா வச்சு நான் எல்லாத்தையும் நல்லா டைட்டாக அது வந்து இதாகிற வரைக்கும் கிளறிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் வச்சுட்டேன். நல்லா எல்லாத்தையும் ஓரத்தெல்லாம் வழித்து விட்டு சுத்தமாக அதை வந்து ஒரு குக்கருக்குள்ளே வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 7-8 விசில் நம்ம வச்சுக்கலாம். 7-8 விசில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு விசில் ஹையில் வச்சுட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்லோவில் வச்சு நான் வந்து 7-8 விசில் வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு விசில் மட்டும் நல்லா ஹையில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ அடுத்தது ஃப்ளேமை குறைச்சிட்டேன், லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா 7 விசில் வந்திருக்கும். இப்போ 7 விசில் வச்சுட்டு இப்போ நான் அந்த இது ரிலீஸ் ஆனோடனே, கேஸ் ரிலீஸ் ஆனோடனே இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், அந்த களி வந்து எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கும். இப்போ நான் அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் கரண்டியில். இப்போ நான் ஒரு கையால் எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நானே வீடியோ எடுத்துக்கிட்டு எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நான் ஒரு கிண்ணத்தில் போட்டு, இப்போ நான் கையால் உருட்டி காமிக்க முடியாது, அதனால் நான் கிண்ணத்தில் போட்டு உருட்டி உருண்டையாக காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே சூட்டோட சூட்டோட நம்ம உருட்டி வச்சோம்னா அப்படியே அந்த ஷேப்பில் வந்துக்கும். இப்போ பாருங்கள், உருட்டி வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக வந்துட்டு ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. 7-8 விசில் வச்சுன்னு வந்துச்சு. இப்போ நான் வந்து கறி குழம்போட அதை சர்வ் பண்ணுறேன். நம்ம புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, கீரை கடைஞ்சி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் துவையல் எது கூட வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மீதி இருக்கிற களியை வந்து நம்ம நைட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னாக்கா காலையில் எடுத்து மோர் ஊற்றி, அதில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு உப்பு போட்டு மோர் ஊற்றி கலந்து நல்லா கையை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டு அதில் வெங்காயம் மாங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மாங்காய் அரிஞ்சு போட்டுக்கலாம் புளிப்பு சுவைக்காக. வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்காக கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். அந்த புளிப்புலேருந்து காரத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ நான் அது கூட சுண்டைக்காய் வத்தல், மோர் மிளகா, உப்பு மிளகா ரெண்டுமே வந்து வறுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, எல்லாருமே குடிக்கலாம். ரொம்ப சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து எல்லாருமே மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பெரியவங்கள்லாம் குடிக்கலாம், குழந்தைங்களும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.